ஐயோ, எல்லாம் பத்தி எரியுது. இவர்களப்பா வரலாறு காணாத அடி உண்டேடா அடிச்சிக்கானு. எவ்வளோ நாங்கள் அடிச்சாலும் ரிட்டர்ன் அடிக்கானே. போதா குறைச்சலுக்கு அமெரிக்கன் காரன் கூட சேர்ந்து அடிச்சேன். வேற நிலமோ வேறு நாளேப்பா கம்பானுக்கு ரிட்டர்ன் அடிக்கான். எல்லாம் பத்து தப்பா. ஐயோ.
சரிடா சரிடா, இப்ப நீ மூக்கால் அழுது அழுது நீண்டே வாரல்ல வாரல்ல அண்ணன் வந்த மூணு இடத்துக்கு அடிச்ச. எங்க உலகத்திலே நம்பர் 1 பொம்மை மூணை போட்ட. இன்னும் எந்த அடிப்ப மூக்கால் அழுது?
மூக்கால் அழுது நீங்கள் அடிச்சதான் ரிட்டர்ன் அடிக்காதே. அம்பானுக்கு எல்லாம் பத்தி எரியுதப்பா. அயன்டோமிக்கு அயன்டோமான மிசைலுக்கு அப்படி அடிக்க போகல. அந்த மிசைல் 27க்கோ 28க்கோ அப்படி பிரிஞ்சு 28 இடத்துக்கு தாக்காள், 28 இடத்துக்கு தாக்காடுகள். இப்போ எங்கட ஊர் மக்கள்ல மொசக பார்த்து கூட தான் நிற்க, எங்கேண்டா வருது, எங்கேண்டா மிசைல் முழுகுதுன்னு சொல்லி சொல்லி நானும் மொசக பார்த்து பார்த்து என்னே கழுத்து நோவுது. அடிக்கியாப்பா நெருப்படி உண்டு. நீங்கள் மூணு இடத்துக்கு தான் அடிச்சேன், எங்கிட்ட 10 15 இடத்துக்கு அடிக்கியானுகள்.
ரிட்டர்ன் அடிக்கிறது சேர்ந்து அடியல் தான் பார்த்துக்கொள்ளணும். அது அதுக்கும் எங்களுக்கே வர சொல்லுங்க. அது ரிட்டர்ன் அடிச்சு அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் ரிட்டனா. இவார நீங்களே நீங்கள் உங்களுக்கு தாரேன்னா எங்கள்கிட்ட மேல ஒரு குத்தமும் இல்லை. நீங்கள் ரிட்டர்ன் அடிச்சுட்டு மூக்கால் வானம். இந்த அடி போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த அடி போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? எங்களுக்கு அடிக்கிறதுக்கு எங்களுக்கு அடிக்க அடிக்க அதே பார்க்க டபுள் மடங்கு ரிட்டர்ன் தந்து கொண்டே இருப்பேன்டா. பாரசீகம் என்று செல்லுகிறேன்னு சொல்லி விளங்கிக்கோ நீங்களா. எங்களை நீ எல்லாம் எவ்வளோ அடித்தாலும் ரிட்டர்ன் அடிக்கிறதே தான். அடே இதை கேளு, நாங்கள் இது வாழுகிற நூற்றாண்டில் நீங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த கொடூரமான ஈனிறக்கம் இல்லாத ரெண்டு பேர் தான்டா. நீங்கள் உலக மக்கள் எல்லாத்தையுமே சேர்த்தெடுத்தா அதில் நம்பர் 1 நம்பர் 2 நீங்கள் ரெண்டு பேரும் தான். ஈனிறக்கம் இல்லாத கொடூரமான மனுஷன் நீ ரெண்டு பேரும் தான். இந்த உலகத்திலே ஃபர்ஸ்ட்டுக்கே ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னும் ஒரு நாடு அணுகுண்டு போட்ட எந்த நாடு? அதுக்கு முந்தி அணுகுண்டு போட்டும் இல்லை, அதுக்கு பிறகு ஒரு நாடும் அணுகுண்டு போட்டல. ஃபர்ஸ்ட்டுக்கே நீங்கள் தான் போட்டீங்க. அப்போ எல்லா நாடுகளும் எதிராக உணவுகளுக்கு தான் இருக்கணும். சரி, அதை ஒரு சைடில் வையே. இப்போ நீ இல்லைன்னு சரி எங்கள் நாட்டில் அணுகுண்டு இருக்குன்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வாங்குவோன்னு சொன்னேன். நாங்கள் சொல்லி எங்கள் நாட்டில் அணுகுண்டு இல்லைன்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வந்தேன். பேச்சுவார்த்தைக்கு வந்தேன். ஒராம் ரவுண்ட், ரெண்டாம் ரவுண்ட், மூணாம் ரவுண்ட் அப்படி எத்தனையோ ரவுண்ட் போனேன். அதுக்கு பிறகு நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு இன்றைக்கு நீங்கள் தயாராகுங்கோ, ஒன்று கூடி பேசி எல்லாம் செஞ்சுட்டு நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு எங்களோடு வாங்குவோன்னு சொல்லி நாங்கள் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை பண்ண விடத்த நீங்கள் உலகத்தாவெல்லாம் இவனுங்களுக்கு கொடுத்த மொசாதுக்கு என்னடா இவ்விடத்துல தான் இவங்க எல்லாம் ஒன்று கூடி பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்க நைட்டோட நைட்டாக எங்களுக்கு வந்து அடித்து நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு வாரம் இல்லாத ஒரு அடிக்கே கொண்ட ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டுட்டு அதுக்கு பிறகு அவங்க எங்களுக்கு அடிக்கும், நாங்கள் ரிட்டர்ன் அவங்களுக்கு அடிக்கல, நீங்கள் வந்து மறுபடியும் எங்களுக்கு அடிக்கிறேனாடா. பேச்சுவார்த்தைக்கும் வர விடாமல் எங்கடாக்களையும் கொண்டு அணுகுண்டீக்கன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணாமல் நீங்களே மறுபடியும் எங்கட மேலே அட்டாக் பண்ணுங்க. எப்படியா கொத்த கொடூரமான அகலன்னு சொல்லி பாரு நீங்களே. எல்லாம் நாங்கள் மட்டும் தான் செய்யணும், எல்லாம் நாங்கள் மட்டும் தான் செய்யணும். ஏடா நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இந்த யானையோட பேக் சைடால வந்தாக்கலாம்.
These nuts, these nuts, these nuts, D D D.